பயில் விழியால் கலை அழைத்து பாடுபெற ஊடுருவும் அயில் முகவெங்கணை போக்கி அடி ஒற்றி மறை இனங்கள் துயில் இடை கிடை பெய்து தொடர்ந்து கடமைகள் எய்து வெயில் படு வெங்கதிர் முதிர தனி வேட்டை வினை முடித்தார். அவருடைய வேட்டையில் முன்ன சொன்னது பன்றியும் மான் இனங்கள் அப்படின்னு பொதுவாக சொல்லிட்டார். இங்கே சொல்கிறாரு, பயில் விழியால் கலை அழைத்து. விழித்தல் அப்படின்னா கூப்பிடுவதுன்னு பேருங்க. அப்போ இந்த மான் போன்று தன்னுடைய குரலை ஒரு மறைமுகமான இடத்தில் இருந்து கொண்டு மான் எப்படி சத்தமிடுமோ அதுபோல சத்தமிடுவது. அந்த ஒலியை கேட்ட மாத்திரத்தில் அங்கு மேய்ந்து கொண்டிருக்கிற மானினங்கள் இவரை நோக்கி வரும். அப்படி வருகிற பொழுது மறைந்திருப்பவர் தனக்கு தேவையான மானை கொன்று அருளினார். இதுதான் செய்தி. பயில் விழியால் கலை அழைத்து பாடுபெற ஊடுருவும் அயில் முக வெங்கணை போக்கி. அப்படி வருகிற அந்த மானினங்களை தன் கையில் இருக்கக்கூடிய வெங்கணை என்கிற அம்பினால் எய்து அவற்றை உரிய வகையில் அமுது செய்விப்பதற்காக. எனவே கணை போக்கி. அடுத்தது அடி ஒற்றி. அப்படியே இந்த மறைன்னு சொல்லக்கூடிய அவற்றினுடைய வழித்தடங்களாக பார்த்து அதனுடைய அச்சுகளை பார்த்து பார்த்து சென்று அவை எங்கு ஓய்வெடுத்து கொண்டிருந்ததோ அந்த இடம் சென்று அவற்றை கொன்று அருளுகிறார். எனவே மறை இனங்கள் துயில் இடை, அவ எங்கே தூங்கி கொண்டு இருக்கிறதோ அந்த இடத்துல சென்று கிடை பெய்து அந்த இடம் சென்று தொடர்ந்து, அதுக்கப்புறம் கடமைகள் சொல்லக்கூடிய காட்டு எருமை முதலானவைகள்லாம். எனவே மானுடைய வகை, பன்றி, காட்டு எருமைகள், குதிரைகள், இப்படி வெவ்வேறு வகையாக இருக்கக்கூடியவற்றையெல்லாம் ஒவ்வொன்றிலும் ஒவ்வொன்று, பன்றியில் ஒன்று, மானில் ஒன்று, எருமையில் ஒன்று, குதிரையில் ஒன்று, இப்படி ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக கொன்றருளி எந்தெந்த உயிரினத்தில் எது எது சுவையாக இருக்குமோ அவற்றை தேர்வு செய். அப்படி மொத்தமாக எல்லாத்தையும் கொண்டு எல்லா உணவையும் எடுத்துகிட்டு போவதில்லை. இதனுள் இது சிறப்பாக இருக்கும், இது சுவையாக இருக்கும் என்று அவற்றை அறிந்து அவற்றை அந்த உறுப்புகளை எல்லாம் வெட்டி எடுத்துக்கொண்டு கிழித்து எடுத்துக்கொண்டு பிறகு அதை நெருப்பில் வைத்து காய்த்து பிறகு ஆற்ற கொண்டு வந்து அமுதாக கொண்டு வரணும். எனவே இப்படி வெவ்வேறு உயிரினங்களிடத்தில் இருந்து வேண்டுவனவற்றையெல்லாம் அவர் மனதில் என்ன கருதினாரோ அதெல்லாம் செய்துட்டு வர, நாளைக்கு உனக்கு சுவையான அமுது கொடுப்பேன் என்று கருதிய வண்ணம் சுவையான அமுது ஊட்டுவதற்கு தேவையானவற்றையெல்லாம் சேகரித்து கொண்டார். சென்று வருகிற பொழுது சென்று இப்படி பல்வேறு வகையாக அந்த வேட்டையானது அமைந்தது. எனவே இவ்வாறு பெய்து வெயில் படு வெங்கதிர் முதிர, சூரியன் உச்சி பொழுதுக்குள் வருவதற்குள்ளாக, இவர் உச்சி பொழுது வருவதற்குள்ள வழிபாட்டை முடிச்சுட்டு தபோத இடத்திலே வரக்கூடியவர் சிவகோசரியார். இவர் மேலே ஏறி வரும்போது இவர் இறங்கி போயிருப்பார். இவர் மறுபடியும் மீண்டு வரக்குள்ள இவர் பூசையை முடிச்சு கீழே போயிடுவார். இதுதாங்க நாள்தோறும் நடந்துட்டு இருக்கிற ஒன்று. எனவே திண்ணனார் மலையை விட்டு இறங்கி போவதற்கும் சிவகோசரியார் மலை மீது ஏறி வருவதும் இவர் போவதும் அவர் வருவதும் சரியாக இருக்கும். இவர் பூசையெல்லாம் முடித்து கொண்டு எல்லாம் முடித்து திரும்பி செல்வதற்குள்ள அவர் வேட்டையை முடிச்சுக்கிட்டு திரும்ப வருவார். இப்படி ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழல் தான் என்ன நடைபெறுகிறது என்பதை நம்ம பார்க்க போகிறோம். சொல்லார், அந்த சூரியன் உச்சி பொழுதுக்கு வருகிற அந்த நிலையில் அந்த வெயில் படும் வெங்கதிர் முதிர உச்சி பொழுதுக்கு வர தனி வேட்டை வினை முடித்தார்னர். இந்த வேட்டை ஏனைய வேட்டை தொழிலோடு ஒப்பிட முடியாது. காரணம், முன்ன நம்ம சொன்ன பாருங்க, அந்த கொன்று அருளினார். கொல்வது எப்படி அருளாயிற்று? தன் பொருட்டு கொல்லாது இறைவன் பொருட்டு கொன்றதனால் அது அருளாயிற்று. அது மாதிரி இங்கே இவருடைய வேட்டை ஏனையவர்கள் வேட்டையாடுவது போல் அல்ல. ஏன்? மற்றவர்கள் யாரேனும் ஒருவருக்காக அல்லது தனக்காக அல்லது பொருளுக்காக அவங்க வேட்டையாடுவது. இவர் எந்த வகையிலும் தனக்காக அல்ல, சிவபெருமானுக்காக வேட்டையாடியதுனால இந்த வேட்டை ஏனைய வேட்டைகளிலிருந்து பிரித்து உணர்த்துவதற்காக தனி வேட்டை என்ற சொல்ல பயன்படுத்துகிறார். எனவே இது ஒப்பற்ற வேட்டைன்னு அர்த்தம். தனி வேட்டை என்பதற்கு ஒப்பற்றது. ஏன்? மற்றவரிலிருந்து வேறுபட்டது. மற்றவர்கள் பொருளுக்காக வேட்டையாடுவார்கள் அல்லது தங்கள் பசிக்காக வேட்டையாடுவார்கள். இன்னும் சில பேர் இருக்கிறாங்க, நமக்கெல்லாம் தெரியும், பழைய காலத்தில் ஒரு ஹாபி, வேட்டையாடுவது ஒரு ஹாபியாக போகிறது. சும்மா அப்படி ஜாலியாக போயிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வேட்டை இருக்குது, துப்பாக்கி இருக்குது, கார் இருக்குது. அன்றைக்கெல்லாம் கேள்வி கேட்குறதுக்கெல்லாம் ஒருத்தரும் இல்லை. நீங்கள் நம்ம பழைய காலத்துலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஜமீன் போன்ற வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா மான் கொம்புகள், அப்படியே புலியினுடைய இது, யானை தந்தம், அதெல்லாம் இன்றைக்கெல்லாம் வச்சோமே பிடிச்சி உள்ளே உட்கார வச்சுருவான். அன்னைக்கு அது பெருமையாக கருதப்பட்ட காலம். வேட்டையாடிட்டு வந்து, இன்றைக்கி நம்ம ஜமீன் போய் இன்னைக்கு வேட்டையாடிட்டு வந்துட்டாரியா அப்படின்னு சொன்னார்னா பெருமைப்படுகிற காலமாக இருந்துச்சு. இன்றைக்கெல்லாம் அப்படி ஏதாவது இருக்குன்னு சொன்னால் அரசின் அனுமதி வாங்கி வீட்டில் வச்சுருக்கணும். ஒருவேளை நீங்கள் அனுமதி வாங்காமல் வச்சுருந்தீங்கன்னா நான் பெயிலபிள் கேஸில் உள்ள தள்ளிடுவாங்க.
இன்றைக்கி சட்டம் அவ்வளோ மாற்றம் பெற்றிருக்கிறது. இதெல்லாம் நாம் நினைவு கொள்ளணும். எனவே வன விலங்குகளை வேட்டையாடுவதும் அந்த விலங்குகளுடைய தோல், அதனுடைய நகம், அதனுடைய பற்கள், அதனுடைய தந்தம் இவற்றையெல்லாம் அரசின் அனுமதி இல்லாமல் வைத்திருக்கக்கூடாது. சட்ட திருத்தம் பெற்றிருக்கிறது. எனவே நாம் ஏதாவது வச்சுருந்தோம்னா கப்பு சிப்புன்னு வச்சுருந்தா பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஒருவேளை நீங்கள் வச்சுருந்து நான் வச்சுருக்கிறேன் நீங்கள் உங்கள் மேலே யாராவது ரொம்ப அன்பாக இருந்தாங்கன்னா போட்டு கொடுத்துருவாங்க. அப்புறம் நீங்கள் அதுக்கு தக்கவாறு அதுக்குரிய பயனை அனுபவிக்க வேண்டியது வந்துடும். அதனால் இது இன்றைய நடைமுறையில், அன்னைக்கு அப்படிலாம் ஒரு சட்டம் இல்லை. எனவே மற்றவர்கள் வேட்டையாடுவது ஹாபிக்காக இருக்கலாம் அல்லது பசிக்காக இருக்கலாம். இதெல்லாம் அவங்கவுங்களுக்காக. யாருமே இன்னைக்கு வரைக்கும், இந்த அவருடைய காலம் தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் சிவபெருமானுக்காக ஒருத்தர் வேட்டையாடினார் அப்படின்னு சொன்னால் அது திண்ணனார் ஒருவர் தானே ஒழிய மற்றவர் இல்லை. எனவே அந்த வேட்டை மற்றவற்றிலும் வேறுபட்டது என்பதை உணர்த்துவதற்காக தனி வேட்டையாடி அப்படின்னு ஒரு சொல்லுல காட்டிட்டார். எனவே தனி வேட்டை வினை முடித்தார் திண்ணனார். இப்போ என்ன பண்ணார்? அந்தந்த நீங்கள் நினைத்து பார்க்கணும். ஒரு மானை கொன்றா அதை கொண்டு வந்து ஒரு பாதுகாப்பான இடத்துல வைக்கணும். அடுத்தது இன்னொரு விலங்கை தேடி போனார்னா அதை கொண்டுட்டு அதை கொண்டாந்து ஒரு இடத்துல வைக்கணும். இது எல்லாத்தையும் ஒரு இடத்துல கொண்டு வந்து வச்சு அதுக்கப்புறம் தீ மூட்டி அப்புறம் ஒவ்வொரு உறுப்புகளாக எடுத்து குத்தி கிழிச்சு, ஏன்னா வேறு நமக்கு இருக்க மாதிரி வேறு உறுப்பு அவர்கிட்ட எதுவுமே இல்லை, இருக்கிறது அம்பு மட்டும்தான் இருக்குது. அப்புறம் சிறிய குருவால் வைத்திருக்கிறார். எனவே அந்த குருவால் அந்த அம்பு இவற்றெல்லாம் கொண்டு என்ன பண்ணுவோம், கிழிச்சு அதையெல்லாம் துண்டுகளாக்கி அப்புறம் அந்த மரக்குச்சியில் கூர்மைப்படுத்தி அதில் குத்தி நெருப்பு மூட்டி காய்ச்சணும். இதெல்லாம் அவருக்கு அங்கே இருக்கிற சூழலில் என்ன கிடைக்குமோ அதை கொண்டு பயன்படுத்தணும். இவர் அதற்காகவே சென்றவர் அல்ல. அப்படி செல்வதாக இருந்தால் அதுக்கு தேவையான பொருளையும் எடுத்துக்கொண்டு சென்று இருப்பார். அப்படிலாம் இல்லை. எனவே நான் அவர் வேட்டைக்காக மட்டும்தான் வந்தார். எனவே அவர்கிட்ட இருக்கக்கூடிய கருவிகள் வேட்டைக்குரிய கருவிகள் மட்டும்தான் இருந்ததை ஒழிய வேறு கருவிகள் அவரிடத்துல இல்லை அப்படிங்கிறத நாம் நினைவு கொள்ளணும். அதை சொன்னார். இவ்வாறு எல்லாத்தையும் என்ன பண்ணார்?